புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் போக்சோ உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் 2 பேர் மீதும் 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இணைகிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். ராஜகுமார், விசாரணை தற்பொழுது எந்த அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
அது புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் அதிகாரப்பூர்வமான தகவலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி 56 வயதான விவேகானந்தன் மற்றும் 19 வயதுடைய காக்கா என்கின்ற கருணாஸ் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் மீது போக்சோ உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தற்போது காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறுமி கொலை வழக்கில் கொலை செய்தல், கடத்தல், அடைத்து வைத்தல், குற்றத்தை மறைத்தல், போக்சோ, வன்கொடுமை தடுப்பு என 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இனி பாதிக்கப்பட்ட சிறுமியின் புகைப்படத்தை பிரசுரிக்க வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அதாவது இந்த 2 நபர்கள் தற்போது அதிகாரப்பூர்வமாக கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தது. இருப்பினும் தொடர்ந்து இந்த பின்னணியில் யாரேனும் இருக்கிறார்களா என்ற கோணத்திலும் தொடர்ந்து காவல்துறை இந்த இருவரிடமும் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இந்த இருவரும் தனிமையான ஒரு இடத்தில் வைத்து காவல்துறையினர் தற்போது தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வரும் நிலையில் 5க்கும் மேற்பட்டவர்களும் தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இருப்பினும் தற்போது அதிகாரப்பூர்வமாக இந்த இருவரை மட்டுமே காவல்துறையினர் தற்போது கைது செய்திருக்கின்றனர். இந்த வழக்கில் சிறப்பு நீதிமன்றம் அமைத்து ஒரு வார காலத்திற்குள்ளாக முதுநிலை கண்காணிப்பாளர் தலைமையில் தற்போது இந்த விசாரணை நடத்தி முடிக்க துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அரசுக்கு அறிவுறுத்தலும் செய்திருக்கிறார். எனவே இந்த விசாரணையை விரைந்து முடிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் புதுச்சேரி அரசு தற்போது செய்து வருகிறது. மேலும் குழந்தை இந்த சிறுமியின் உடல் நாளை காலை நல்லடக்கம் செய்யப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது கைது செய்யப்பட்ட இந்த இருவர் மீதும் 6 பிரிவுகளின் கீழ் தற்போது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராஜகுமார். புதுச்சேரியில் சிறுமியை கொலை